Tamil Thagaval சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு செய்திகள், முக்கிய செய்திகள் எளிமையாக தெளிவாக பார்க்கலாம். இந்திய கடற்படை பாயும் வானில் புதுப்பிப்பு. இந்திய கடற்படைக்காக இருபத்து ஆறு ரஃபேல் மரைன் போர் விமானங்களை வாங்க பிரான்சுடன் ரூபாய் அறுபத்து மூவாயிரம் கோடியை மீறும் ஒப்பந்தத்திற்கு இந்தியா ஒப்புதல் அளித்தது. பாஜகவின் புதிய தலைமைக்கு நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வான நயினார் நாகேந்திரன் பாஜக தமிழக தலைவராக நாளை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுகிறார். வாரணாசியில் வளர்ச்சி திட்டங்களைத் தொடங்கிய மோடி. உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் ரூபாய் மூன்று ஆயிரத்து எண்பத்தைந்து கோடி மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகள் தொடக்கம் மற்றும் நிறைவு பெற்ற திட்டங்கள் திறப்பு. இணைந்து கொள்கிற அதிமுக பாஜக கூட்டணி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக இணைந்து நிற்கும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவிப்பு. தீமலை அண்ணாமலையாருக்கு பக்தியின் பொன் சங்கிலி. ஐம்பது இலட்சம் மதிப்புடைய ஏழாயிரத்து ஐம்பது கிராம் தங்க சங்கிலி அர்ப்பணம் செய்த பக்தர். அமெரிக்கா மீது சீனாவின் வரி பதிலடி. சீனா அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரிகளை எண்பத்து நான்கு சதவீதத்திலிருந்து நூறு இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்தியுள்ளது. இந்த புதிய வரி நாளை முதல் நடைமுறைக்கு வருகிறது. பெரம்பூரில் புது திட்டங்களுக்கு தொடக்க விழா. பெரம்பூர் வியாசர்பாடி கோயிலில் ரூபாய் எழுபத்து இரண்டு இலட்சம் மதிப்பில் திட்ட பணிகள் ஆரம்பம். அமைச்சர் சேகர்பாபு பங்கேற்பு. கடுமையான வெயில் தமிழகத்தை பீடித்துள்ளது. திருச்சி, வேலூர், ஈரோடு, மதுரை விமான நிலையம் ஆகிய இடங்களில் நூறு இருபத்து இரண்டு டிகிரி பாரன்ஹீட் வெயில். தஞ்சாவூர், திருத்தணியில் நூறு டிகிரி பதிவு. காவிரி வைகை குண்டாறு கால்வாய் திட்டம் நிறைவடைகிறது. இணைப்பு திட்டப்பணிகள் எண்பத்து ஐந்து சதவீதம் நிறைவு பெற்றுள்ளது. சபரிமலையில் பொன் லாக்கெட்டுகள் விற்பனை. தமிழ் புத்தாண்டு தினத்திலிருந்து ஐயப்பனின் உருவம் பொறித்த தங்க லாக்கெட்டுகள் விற்பனைக்கு வருகிறது. முதல்வர் ஸ்டாலின் நூலகங்களை திறந்து வைத்தார். மூன்று நூறு இருபத்து ஆறு புதிய நூலக கட்டடங்களை அனைத்து மாவட்டங்களிலும் திறந்து வைத்தார். மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படும். பொன்முடியின் பதவி மாற்றம் உறுதி. திருச்சி சிவா துணை பொதுச் செயலாளராக நியமனம். பொன்முடி அந்த பதவியில் இருந்து விடுவிக்கப்படுகிறார். மதுரையில் சித்திரை திருவிழா முன்னேற்பாடுகள். மீனாட்சி அம்மன் மற்றும் கள்ளழகர் கோயில்களில் திருவிழா ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை. திருச்செந்தூர் உண்டியல் காணிக்கை எண்ணிக்கை முடிந்தது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வசந்த மண்டபத்தில் நடந்தது. அம்பேத்கர் பிறந்த நாள் மலர் தூவி மரியாதை. ஏப்ரல் பதினான்கு அன்று சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்துகிறார். நெய்வேலியில் தொழிற்சங்கத் தேர்தல் ஏப்ரல் இருபத்தைந்து அன்று என் எல் சி தொழிலாளர் தேர்தல் நடைபெறவுள்ளது. போதைப் பொருள் கும்பலுக்கு கிரைண்டர் ஆப்பை தடை செய்ய வேண்டுமென போலீஸ் கோரிக்கை. சென்னை கமிஷனர் அருண் மாநில அரசுக்கு கடிதம். சென்னை மாநகராட்சி புதிய நடவடிக்கை. கண்ட இடங்களில் கட்டிடம் கழிவுகளை கொட்டினால் ரூபாய் இருபத்தாயிரம் அபராதம்.
ஏப்ரல் இருபத்தொன்று முதல் நடைமுறை. கோடைக்கால மின் தேவையை சமாளிக்க மின்சாரம் கொள்முதல் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து மெகாவாட் மின்சாரம் குறுகிய கால ஒப்பந்தத்தில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. மகளிருக்கு மின்சார ஆட்டோ வாங்க நிதி உதவி ஆயிரம் மகளிருக்கு தலா ரூபாய் மூன்று இலட்சம் வரை கடன் உதவி வழங்கப்படும். வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநர் விலகல். உச்ச நீதிமன்ற தீர்ப்பையடுத்து மாநில பல்கலைக்கழக வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநர் விடுவிக்கப்படுகிறார். நெல் கொள்முதல் விலை உயர்வு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நெல் குவிண்டாலுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு வழங்கப்படும். இதுபோல் தினமும் தமிழில் தெளிவான தலைப்பு செய்திகள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை மறுபடியும் சந்திப்போம்.